ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஊத்துக்காட்டு எல்லம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்ற தகவலும் மேலும் இந்த கோயிலுக்கான வரலாறு பற்றியும் இந்த வீடியோவில் பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்குது. காஞ்சிபுரம் டு தாம்பரம் போகிற வழியில் இருக்குது. அது இல்லைனாலும் தாம்பரம் காஞ்சிபுரத்துலேருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் இருக்குது. இதுக்கான லிங்க், அதாவது கூகுள் மேப்போட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கனாலே இந்த டெம்பிள் எங்கே இருக்குது அப்படின்ற லொக்கேஷன் வந்து கிளியராகவே காமிக்கும். நான் இங்கே பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன் இது எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்றத. காஞ்சிபுரம் உங்களுக்கு தெரியும். அதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வாலாஜாபாத்துன்ற ஒரு ஊர்லேருந்து நீங்கள் இதுக்கு போக முடியும். இது வந்து கோயிலுடைய அமைப்பு, குளமும் அதுக்கான கோயிலுக்கான மண்டபமும் இருக்கும். இந்த லொக்கேஷனை பார்த்து நீங்கள் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக போய்க்கலாம். இதில் அதுக்கான ரிலவெண்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்கும் கூகுள் மேப்பில் ஆஸ் யூஷுவல். இதை செக் பண்ணிங்க. தேவைப்படுறவங்க இந்த தகவலை யூட்டிலைஸ் பண்ணிங்க. ஸோ இந்த கோயிலுடைய வெளிப்பிரகாரத்தில் தான் நம்ம இப்போ இருக்கோம். இந்த கோயிலுக்கான வியூஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். இது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறேன். இந்த அம்மன் சேவையை நம்பி வரவங்களுக்கு கண்டிப்பாக இந்த அம்மன் வந்து நல்ல விதமான பயன்களை அளிக்கிறதா மக்கள் நம்புகிறாங்க. மேலும் அம்மன்னாலே எப்போவுமே ஸ்பெஷல் தான் நம்மளுக்கு. ஸோ இந்த கோயில் பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்து வரவங்களோட கூட்டத்தோட எப்போவுமே வந்து வெளியே பொங்கல் வைக்கிறது, ஆடு வெட்டுறது, இல்லைன்னா நேர்த்திக்கடன்களை செலுத்துறதுன்னு பிஸியாகவே இருக்கும். ஸோ இந்த வியூ பார்க்கவே அழகாக இருக்கும். வெளி கோபுரமும் அங்கே பார்த்திங்கன்னா அழகாக மக்கள் வந்து அதாவது ஸ்மார்ட்டு சாணத்துலேயே வந்து அவங்களுடைய பொங்கல் வைக்கிறதுக்கான வேலையை பார்த்துட்ருக்காங்க. இன்றைக்கி வானமும் ரொம்பவே அழகாக இருக்குது. இது கோயிலினுடைய வடதுபுறத்தில் இருக்க செவுரு, அதாவது இதோடைய வெளிப்புற தோற்றம். இது அழகாகவே நீட்டாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து சுற்றி வரத்துக்கும் வெளிப்பிரகாரத்தை சுற்றி வரத்துக்கும் வழி இருக்குது. மேலே தெரியுது பார்த்திங்களா, அதுதான் ராஜகோபுரம். அது கீழே தான் சாமி இருக்கும். இது முன்கோபுரம். இது பார்த்திங்கன்னா கோவிலுடைய இடதுபுறம் இருக்கிற வால், அதாவது செவுரு பார்த்திங்கன்னா இருக்குது. முன்னாடி பார்த்திங்கன்னா வேப்ப மரமும் ஆலமரமும் இருக்கும். இதில் வந்து குழந்தை வேண்டி வரவங்களுக்கு தொட்டில் கட்டுறதுக்கான ஆப்ஷனும் இருக்கும். வீடு கட்ட வரவங்களுக்கான அந்த வேண்டுதலை வேண்டிக்கிட்டு கல் அடிக்க வைக்கிறவங்களும் வெடிப்பாங்க. இதை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதில் தேவைப்படுறவங்க அவங்களுக்கான வேண்டுதலை நிவர்த்தி ஆகிறதுக்கான பணிகளை வந்து செய்வாங்க. இல்லைன்னா அதுக்கான வேண்டிக்கிட்டவங்க என்ன செய்யணுமோ அதை இங்கே வந்து செய்வாங்க. ஸோ இது நல்லபடியாக அவங்களுக்கு அமையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இதை செய்கிறாங்க. இங்கே மொட்டை அடிக்கிறதுன்றது ரொம்பவே ஃபேமஸான ஒரு விஷயம். அதுக்கான இடமும் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாகவே அவங்க வந்து சின்ன கிராமமாக இருந்தாலும் அழகாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. இதில் முடி காணிக்கை பண்ணுறதுக்கான உண்டியலுமே இருக்கும். அது மட்டுமும் இல்லாமல் இங்கே குளிக்கிறதுக்கு, ஆண்கள் குளிக்கிறதுக்கு தனியாகவே இடம் கொடுத்துருப்பாங்க. குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா வெளியே குளிக்கிறதுக்கு ஒரு தொட்டியும் கட்டி வச்சுருப்பாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் 10 rupees பே பண்ணிங்கனாலே போதும். நீங்கள் அழகாக வந்து நீட்டாக ரெடி ஆகிக்கலாம். இடம் வந்து நீட்டாக சுத்தமாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. மேலும் இந்த தொட்டிக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா லேடிஸ் குளிக்கிறதுக்கு தனியாக ரூம்ஸ் இருக்கும். தேவைப்படுறவங்க அங்கே போயும் நான் அவங்களோட ஃப்ரெஷ்அப் பண்ணிக்கலாம். மொட்டை அடிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா இது மொட்டை அடிக்கிறவங்களுக்கு மட்டும் ரெடி பண்ணுற இடமா வந்து, அதாவது அவங்க மொட்டை அடித்ததுக்கப்புறமா குளிக்கிச்சு ரெடி ஆகிறதுக்கான இடமா கொடுத்துருக்காங்க. இது வந்து கோயிலுடைய வெளிப்பிரகாரம். இதோட விசிபிலிட்டி இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்ம போன அன்றைக்கி பெருசாக கூட்டம் இல்லை. நம்ம கூட்டம் இல்லாத அன்றைக்கி தான் போயிருக்கோம். கூட்டம் இருந்தால் இந்த கியூ வந்து ரொம்ப பெருசாகவே இருக்கும். ஆனால் இங்கே நம்ம இன்றைக்கி கூட்டம் இல்லாத நாள் வந்திருக்கிறதால பிரச்சனை இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா சாமி ஊர்வலத்துக்கு எடுத்து போகிற சாமியுடைய உருவத்தை மட்டும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா மூலஸ்தானத்தை வீடியோ எடுக்கிறதுன்றது தவறான விஷயம். ஆனால் நான் அதை எடுக்கலை. இந்த அம்மனை பார்த்தாலே போதும், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிடும் அப்படின்னு வந்து மக்கள் ரொம்பவே நம்புகிறாங்க. அதை நானும் நம்புகிறேன். ஸோ இதுதான் பிரகாரத்தோடைய மூல பிரகாரத்தோடைய வாய்ப்பகுதி. இதை நம்ம சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. இது வெளியே இருக்கிற வெளிப்பிரகாரம். இதில் சுற்றி வந்தோன்னா உங்களுக்கு மற்ற சாமிகள் எல்லாமே இருப்பாங்க. சிவன் இருப்பார், விநாயகர் இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நவகிரக சிலையும் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் வழிபட்டுட்டு நீங்கள் திருப்தியாக வெளியே வரலாம். இது முன்கோபுரம்லேருந்து வரப்போ நம்ம ராஜகோபுரத்தை இங்கே வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா மேலே ஷீட் போட்டு மக்களுக்கு வந்து வெயில் தணிக்கிறதுக்காக ஆப்ஷன் பண்ணதால் நம்ம அந்த போர்ஷனை வந்து எடுக்க முடியல. மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த சிறப்பாகவே இங்கே வந்து ரொம்ப நீட்டாக சுத்தமாக கோயிலை வந்து மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே விருப்பப்படுறவங்க வந்து அம்மனை வழிபட்டு செல்லுங்க. இதுக்கான லொக்கேஷனுக்கான லிங்க் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க அந்த தகவலை யூஸ் பண்ணிங்க. இப்போது இந்த திருக்கோயில் உருவான கதையை பற்றி பார்ப்போம். தொண்டை மண்டல பகுதியை ஆண்ட விஜயநகர மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் வந்து வேட்டைக்கு வந்து போகிறாரு. அவரு கூட ஒரு நாயையும் கூட்டிகிட்டு செல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா வெகு நேரமாக வேட்டையாடினதால் நாவறட்சி மற்றும் களைப்பால் வந்து அவர் நீர்நிலையை தேடி அலையிறாரு. அவருக்கு தண்ணி கிடைக்கிறதால ஒரு விதமான மயக்கமே ஏற்படுது. சாய்ந்து அமர்ந்துடுறாரு. ஏன்னா அவரால் நீர்நிலையை கண்டுபிடிக்க முடியல. அப்போ மன்னர் மயக்கத்தில் இருக்கிறத பார்த்த நாய் என்ன பண்ணுதுன்னா மன்னருக்கு தண்ணீர் தாகத்தை தீர்க்கிறதுக்காக அங்கே அலைஞ்சு நீர்நிலையை வந்து தேடுது. நீர்நிலையை கண்டுபிடிச்சதும் அதில் தன் உடலை முழுமையாக நினச்சிக்கிட்டு மன்னர்கிட்ட ஓடி வந்து அவரை உரசியபடி குறைக்குது. எழுந்து பார்த்த மன்னருக்கு வந்து நாய் நனைஞ்சிருக்கிறத பார்த்தோன்னு அருகில் நீர்நிலை இருக்கின்றதை உணர்ந்து நாயுடைய பின்னாடியே செல்கிறாரு. அது நீர்நிலையை கிட்ட போய் நிற்கிது. ஸோ நீர்நிலையை கண்டு மகிழ்ச்சி அடைகிறாரு. மேலும் நீரை அருந்துவதற்காக அவர் அந்த நீர்நிலையில் இறங்குறப்போ அங்கே எலுமிச்சையுடன் சேர்ந்த, அதாவது எலுமிச்சை மேல் மிதக்கும் வண்ணமாக ஒரு உருவம் தெரிகிறது. அம்மனின் உருவம் வந்து தெரிகிறது. அதை எடுப்பதற்காக அவர் முயற்சி செய்கிறார். அவரால் முடியவில்லை. எனவே அவருடைய சேவகர்களை கூப்பிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலையை விரித்து அந்த கல்லை வந்து எடுக்கலாம் அப்படின்னு முயற்சி எடுக்கிறாரு. அது வலையை அருந்துடுது. திருப்பி என்ன பண்ணுறாங்கன்னா இரும்பு வலைகளை எடுத்து வந்து அந்த உருவத்தை எடுக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்லம்மனுடைய உருவம் வந்து அவருக்கு கிடைக்கிது. இதை பார்த்து அவர் வந்து கையில் தூக்கி மெய்காப்பாளர் நாகல் நாயுடுவிடம் கொடுத்து ஒப்படைக்கிறார். அன்றிலிருந்து ஊருக்கு கிழக்கே பார்த்தீங்கன்னா 1608ஆம் ஆண்டிலிருந்து அம்மன் வந்து ஊத்துக்காட்டில் வந்து எழுந்தருளதாக கருதுகிறாங்க. அதை வழி வழியாக வந்து அந்த பாரம்பரிய மக்களும் மற்றும் பொது மக்களும் வந்து வணங்கி வராங்க. இதுதான் எல்லையம்மன் உருவான கதையாக வந்து கருதப்படுகிறது. இதுக்கான விளக்கமும் அந்த கோயிலே வந்து வச்சுருக்காங்க. வந்தீங்கன்னா இதை சிறப்பாக படிச்சுட்டோம் சந்தோஷமாக இந்த அம்மனை வணங்கிட்டு நீங்கள் போகலாம்.